Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். வாழைக்காய் தோலை சீவிட்டு வாழைக்காய் எண்ணெயை நல்லா காய வச்சு எண்ணெயில் போட்டு நல்லா கருகாமல் வறுக்கணும். வாழைக்காய் எண்ணெயில் வறுத்துட்ருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மிளகு, அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு படி பூண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, பெருஞ்சீரகம். இதையும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா குறை குறைன்னு அரைக்கணும். தேங்காய், ஜீரகம், சோம்பு, ஒரு துண்டு பட்டை, மிளகு, ஒரு கிராம்பு, வெள்ளைப்பூடு, வெங்காயம் போட்டு குறை வர கருவேப்பிலை போட்டு குறை வரன்னு அரைச்சி வச்சு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைக்கணும். வாழைக்காய் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தாச்சு. முக்கால் பாகம் வதங்கினா போதும். வாழைக்காய் வச்சு வாழைக்காய் நல்லா வதங்கிட்டு வாழைக்காய் எடுத்துட்டு போட்டு கடுகு கடுகு வறுத்தோன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட் அதில் தேங்காய், ஜீரகம், சோம்பு, வாழைக்கு வாழைக்காய்க்கு தேவையான உப்பு, சால்ட்டு.
நல்லா எண்ணெயிலே அந்த பேஸ்ட் நல்லா சுருள வதங்கிச்சு. எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்க வாழைக்காய் இதில் போடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போடணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ம் ம் நல்லா எண்ணெயில் நல்லா அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கியாச்சு. கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பரான கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.